வணக்கம். Amma IAS Academy TNPSC பொதுத்தமிழில் கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான கேள்விகள் மற்றும் கேட்க வாய்ப்புள்ள மிக முக்கியமான கேள்விகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்கியமான சான்றோர்கள் சொன்ன அந்த வாக்கியங்கள். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து இந்த வாக்கியங்கள்லாம் கொடுத்துட்டு, இந்த கொடுத்துட்டு சொற்றொடர் கொடுத்துட்டு இதை கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது யாருடைய கூற்று அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற புறநானூற்று, இந்த கூற்றை கூறியவர் யார்? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இந்த கூற்றுகளை கூறியவர் வந்து கணியன் பூங்குன்றனார். அடுத்து, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், யான் பெற்ற இன்பம் பெருகுக இவ்வையகம் அன்பே சிவம். இது இந்த நாலுமே வந்து பார்த்திங்கன்னா நாலு வாக்கியங்கள், தனித்தனி வாக்கியங்கள். இதை கூறியவர் யார்? சில பேர் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னோன்னா அறிஞர் அண்ணா, தமிழக முன்னாள் முதலமைச்சர் CN Annadurai அவர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை, அவர் சொல்லலை. இந்த நாலு சென்டென்ஸ், இந்த நாலு சொற்றொடருமே சொன்னது வந்து பார்த்திங்கன்னா 10வது திருமந்திரம், 12 திருமுறைகளில் 10வது திருமுறையாக இருக்கிற திருமந்திரம் நூலை எழுதியவர் வந்து திருமூலர் அவர்கள். அவர் தான் வந்து அந்த நூலில் வந்து இந்த வரிகள்லாம் சொல்லியிருப்பாங்க. இது வந்து திருமந்திரம் வந்து தமிழ் 3000 என்ற பெயரிலும் அழைக்கப்படும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அன்பே சிவம், யான் பெற்ற இன்பம் வையகம் பெருக, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் சொற்றொடரெல்லாம் சொன்னது வந்து திருமூலர் அவர்கள். திருமந்திரம் 10வது திருமுறை. இது தமிழ் 3000 என்றும் அழைக்கப்படும். அடுத்து, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, ஊருடன் கூடி வாழ், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சித்திரமும் கைப்பழக்கமும் செந்தமிழும் நாப்பழக்கமும், பசி வந்திட பத்தும் பறந்து போகும். இதெல்லாம் சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா ஔவையார். ஔவையார் அவர்கள் தான் இது எல்லாத்தையும் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்னியை உயர்ந்தோர் ஏத்துவோர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், தேரா மன்னா செப்பது உடையேன், யானோ அரசன் யானே கள்வன். இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் இதில் இருக்கிற 5 கூற்றுமே டிஎன்பிஎஸ்சியில் கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான வாக்கியங்கள். இது எல்லாமே கொடுத்துட்டு எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது, இதை கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த 5 கூற்றுமே சொன்னது வந்து இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து தன்னுடைய சிலப்பதிகாரத்தில் வந்து இந்த 5 கூற்றையும் சொல்லியிருப்பாங்க. மிக முக்கியமான ஒரு கூற்றுகளாக இருக்குது. அடுத்தது, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், மறப்போம் மன்னிப்போம்.
ஸோ இந்த 5 கூற்றுகளையும் கூறியவர் வந்து தமிழக முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அண்ணா அவர்கள் தான் வந்து மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, இந்த இரண்டாவது கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், இதெல்லாமே எக்ஸாமில் கேட்ட வந்து வாக்கியங்கள் தான். அடுத்தது, அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசித்திரு தனித்திரு விழித்திரு, அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாதார் பாட்டெல்லாம் அருட்பாட்டு, கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும் என்று கூறியவர் வந்து ராமலிங்க அடிகள். திருவருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகள் தான் இந்த வாக்கியங்களாக சொல்லியிருப்பார். திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் வந்து பசித்துயர் போக்க அறச்சாலையை வந்து தொடங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அறிவு நெறி விளங்க ஞான சபையும் 1856ஆம் ஆண்டு அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக ராமலிங்க அடிகள் வந்து சமரச சுத்த முதல்ல வந்து சமரச வேத சன்மார்க்க சங்கம் சொல்லி 1856இல் ஆரம்பிப்பாங்க. அதில் பெயர் மாற்றம் செய்து 1865இல் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்னு சொல்லி மாற்றுவாங்க. ஸோ இந்த ராமலிங்க அடிகள் அவர்கள் வந்து எழுதிய நூல் தான் திருவருட்பா. அவருடைய பாடல்களின் தொகுப்பு திருவருட்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த வாக்கியங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்டது மற்றும் கேட்க வாய்ப்புள்ள இந்த வாக்கியங்களும் இதில் இருக்குது. நன்றி.